பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துல் பக்கரா, சூரத் ஆல இம்ரான் இரண்டு சூறாக்களினுடைய சிறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரத்துல் பக்கராவை கற்றுக்கொள்ளுங்கள். யார் அதை கற்றுக்கொள்கிறார்களோ அது பரக்கத்தாகும். யார் அதை கற்றுக்கொள்ளவில்லையோ அது அவருக்கு நஷ்டமாகும். சூனியக்காரர்களுடைய சூனியம் சூரத்துல் பக்கரா ஆல இம்ரானுக்கு முன்னால் எந்த விதமான வேலையும் செய்யாது என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். பிறகு கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்ததற்கு பின்னால் நபி அவர்கள் கூறினார்கள், சூரத்துல் பக்கரா, சூரத்து ஆல இம்ரான் இரண்டு சூறாக்களையும் கற்றுக்கொள்ளுங்கள். இந்த இரண்டு சூறாக்களும் பிரகாசமானவையாகும். தன்னை ஓதக்கூடியவர்களுக்கு நாளைக்கு நிழலாக அது வந்து நிற்கும், மேகமாக வந்து நிற்கும். பறவைகளின் பறவைகள் ரெக்கையை விரித்து கொண்டு பறப்பதைப் போல கியாமத்துடைய நாள் அவரிடத்திலே வந்து நிற்கும். குரானை படிப்பவர்கள் எப்பொழுது குரானை படிப்பவர்கள் எப்போ கபரிலே இருந்து எழுந்திருப்பார்களோ அப்போ பார்ப்பார்கள், ஒரு பிரகாசமான முகம் கொண்ட ஒரு வாலிபரை பார்ப்பார்கள். எழுந்திருச்ச உடனே அவங்க பக்கத்தில் நிற்பார். அவர் கேட்பார், அந்த வாலிபர், என்னை அடையாளம் தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்பார். கியா ஆப் முஜே பெஹச்சான்தே ஹோ அப்படின்னு கேட்பார். என்ன யாருன்னு தெரியுதா உங்களுக்கு அப்படின்ட்டு கேட்பார். இவர் சொல்லுவார், தெரியலங்க. அப்போ அந்த வாலிபரை பதில் சொல்லுவார், நான் தான் குரான். பகலிலே உங்களை பசியோடும் தாகத்தோடும் இருக்க வைத்தவன் நான் தான். இரவு நேரத்திலே படுக்கையிலே தூங்க விடாமல் உங்களை விழிக்கச் செய்தவனும் நான் தான். ஒவ்வொரு வியாபாரியும் தங்களுடைய வியாபாரத்துக்கு பின்னால் இருக்கிறார்கள் உலகத்திலே. ஆனால் நாளைக்கு மறுமையிலே எல்லாம் எல்லா வியாபாரிகளும் எல்லாம் உங்களுக்கு பின்னால் நிற்பார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறகு அந்த குரானை ஓதியவர் அவருடைய வலக்கரத்திலே சொர்க்கம் அவங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி டாக்குமெண்ட் கொடுக்கப்படும். பிறகு இடது கரத்திலே நிரந்தரமாக ஹாலிதீன ஃபீஹா, நிரந்தரமாக நீங்கள் சொர்க்கத்தில் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு டாக்குமெண்ட்டு கொடுக்கப்படும். துனியாவில் பத்திரம் பட்டாலாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி வலது கையில் ஒன்று, இடது கையில் ஒன்று. பிறகு அவருடைய தலையிலே கண்ணியத்தினுடைய கிரீடம் அது அவருக்கு அணிவிக்கப்படும். பிறகு அவருடைய பெற்றோர்கள் தாய் தகப்பனார் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அவர்களுக்கு விலை மதிப்பற்ற ஒரு ஆடை அவர்களுக்கு அணிவிக்கப்படும். மொத்த துனியாவுமே அந்த ஆடைகளுக்கு முன்னால் ஒன்றுமே கிடையாது. அப்படிப்பட்ட உயர்வான ஆடை கொடுக்கப்படும். அதை பார்த்து அவங்க திகைச்சு போவாங்க. அவங்க அல்லாஹ் கிட்ட கேட்பாங்க, கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளனே, அல்லாவே, இந்த கிஃப்ட்டு, இந்த நேமத் இது எதற்காக வழங்கப்படுகிறது? அப்போ அவர்களுக்கு பதில் சொல்லப்படும், நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை குரான் ஓத வைத்தீர்கள் அல்லவா, அதற்காக வேண்டி இந்த கிஃப்ட்டு கொடுக்கப்படுகிறது. நான் அடிக்கடி அதுதான் சொல்கிறது. இது வேற எதுக்கும் சொல்ல மாட்டாங்க நாளைக்கு மறுமையில், உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் அதை படிக்க வச்சிங்களா, இதை படிக்க வச்சிங்களா. நான் படிக்க வைக்க வேணாம் சொல்லலை, படிக்க வைங்கன்னு தான் சொல்கிறேன். ஆனால் மறுமையில் உங்களுக்கு கண்ணியம் வழங்கக்கூடியது பிள்ளைங்களை குரான் ஓத வைத்தால் மட்டும்தான். இப்போ சொல்லப்படும், உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் குரான் ஓத வைத்தீர்கள் இல்லையா, அதற்காக வேண்டி உங்களுக்கு கொடுக்கப்படுகிற நேமத்து தான் இந்த நேமத். அதற்கப்புறம் அந்த குரானை படித்தவர் மரணம் செய்த ஹாஃபிஸ் அவரிடத்திலே சொல்லப்படும், இக்ரா, நீங்கள் ஓதுங்கள், சொர்க்கத்தினுடைய அந்தஸ்தை நீங்கள் அடைந்து கொண்டே செல்லுங்கள். படுத்தே ஜாவ் தர்ஜா சடுத்தே ஜாவ் அப்படி சொல்லப்படும். படித்து கொண்டே போங்க, சொர்க்கத்தினுடைய அந்தஸ்துகளை உயர்ந்து கொண்டே போங்க. நீங்கள் குரானை நிறுத்தி நிறுத்தி ஓதினாலும் சரி, வேகமாக ஓதினாலும் சரி, தர்த்தீலாக படித்தாலும் சரி, தர்த்தீல் இல்லாமல் படித்தாலும் சரி, அப்படி சொல்லி அவரிடத்திலே சொல்லப்படும். இது எவ்வளோ பெரிய நேமத். இது குரானை ஓதியவருக்கும் குரானை ஓதியவருடைய தாய் தகப்பன் பெற்றோருக்கும் அல்லாஹ் வழங்கக்கூடிய நேமத்து தான் இந்த நேமத். முஸ்னத் அஹ்மதிலே இருக்கிறது, குரானை படியுங்கள். இந்த குரான் தன்னை படிக்கக்கூடியவர்களுக்கு கியாமத்துடைய நாள் ஷஃபாத்து செய்யும், பரிந்து பேசும் அல்லாஹ் தாலா இடத்துல. இரண்டு பிரகாசமான சூறாக்கள், சூரத்துல் பக்கரா, சூரத்து ஆல இம்ரான், அதை ஓதிக்கொண்டே இருங்கள். இந்த இரண்டு சூறாக்களும் இருக்கிறதே, கியாமத்துடைய நாள் எப்படி வரும் அப்படின்னு சொன்னால் தன்னை ஓதியவரிடத்தில் நிழல் போல வரும். மனிதன் போகும் இடமெல்லாம் அவன் நிழல் அவனோடு இருப்பது போல இவன் போகும் இடமெல்லாம் அந்த சூறாக்கள் அவனோடு இருக்கும். இரண்டு மேகங்களைப் போல் அது அவரை அவரோடு இருக்கும். பறவைகள் தங்களுடைய இரண்டு ரெக்கைகளை விரித்து கொண்டு செல்லுவதைப் போல் இவரோடு வந்து கொண்டே இருக்கும். இரண்டு ஜமாத்துகள் போல இவரோடு எப்பயுமே பாதுகாப்புக்காக வேண்டி இருக்கும். தன்னை ஓதியவருக்காக வேண்டி ரப்பு தாலா இடத்திலே அந்த சூறாக்கள் பரிந்து பேசும். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சூரத்துல் பக்கராவை ஓதுங்க, படியுங்க. அதை மனனம் செய்பவர், படிப்பவர் அவர் பரக்கத்தை பெற்று விட்டார். யார் அதை விட்டு விட்டாரோ அவர் கை சேதவாதி.
அவர் நஷ்டமடைந்து விட்டார், பெரிய லாபத்தை விட்டு விட்டார். சூரத்துல் பக்கராவுக்கு முன்னால் அசத்திய சக்திகள் எதுவும் பக்கத்திலே நிற்க முடியாது. அதை தான் நான் ஏற்கனவே ஒரு ரிவாயத்தை உங்களுக்கு படித்து காட்டு காட்டினேன். எந்த சூனியக்காரனுடைய சூனியமும் அது சூரத்துல் பக்கராவுக்கு முன்னாலே அது செல்லுபடி ஆகாது. அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த சூரா சூரத்துல் பக்கரா. முஸ்னத் அஹ்மதிலே ஒரு ஹதீஸ் இருக்கிறது. குரான் குரானை ஓதியவர் கியாமத்துடைய நாள் அழைக்கப்படுவார்கள், வாங்க அப்படின்ட்டு கூப்பிடப்படும். அவங்களுக்கு முன்னால் முன்னால் பார்த்தா சூரத்துல் பக்கராவும் சூரத்துல் ஆல இம்ரானும் மேகங்கள் மாதிரி போய்கிட்டே இருக்கும், நிழல் மாதிரி போய்கிட்டே இருக்கும். பறவைகள் ரெக்கையை விரித்து பறந்து செல்லுவதைப் போல போய்கொண்டே இருக்கும். தன்னுடைய பர்வர்திகாரிடத்திலே அல்லாஹ் தாலா இடத்திலே அவைகள் தைரியமாக சிபாரிசு செய்யும். நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்வுக்கு முன்னால் தைரியமாக சிபாரிசு செய்யக்கூடிய திராணி யாருக்கும் கிடையாது. அல்லாஹ்வே குரானிலே இதை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். யாருக்கும் தைரியம் வராது, யாராலும் பேச முடியாது. லா யத்தகல்லமூன இல்லாமன் அதினலஹுர் ரஹ்மான். ரஹ்மான் யாருக்கு அனுமதி கொடுத்தானோ அவங்கள தவிர யாரும் அல்லாஹ் கிட்ட பேச மாட்டாங்க. பேசுறதுக்கு தைரியம் வராது, யாருக்கும் திராணி கிடையாது. அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் அல்லாஹ் யாருக்கு அனுமதி கொடுத்தானோ அவங்க தான் சிபாரிசு பண்ணுவாங்க. அப்போ இந்த சூறாக்கள் யார் துனியாவில் ஓதினார்களோ இது நாளைக்கு அவர்களுக்கு பாதுகாப்பாக வந்து நிற்கும். ஒரு மனிதர் தன்னுடைய தொழுகையில் சூரத்துல் பக்ரா சூரத்து ஆல இம்ரான் ஓதினார். அவர் ஓதி முடித்தார். ஓதி முடித்ததுக்கு அப்புறம் மேலே காபுல் அஹ்பார் ரஹ்மத்துல்லா அலைஹி இருக்காங்களே, அவங்க வந்து சொன்னாங்க, அல்லாவின் மீது சத்தியமாக கூறுகிறேன், எவன் கைவசத்திலே இந்த காபுடைய உயிர் இருக்கிறதோ அந்த அல்லாஹ் மேலே சத்தியமாக சொல்லுகின்றேன், இதிலே அல்லாவினுடைய ஒரு திருநாமம் இருக்கிறது, அந்த திருநாமத்தை சொல்லி அல்லாவை ஒருவன் அழைத்து விட்டால் அல்லாஹ் நிச்சயம் கபூல் செய்வான். அவன் என்ன கேட்குறானோ அது கிடைக்கும் அவனுக்கு அப்படின்னு சொல்லி இப்படி சொன்னார். இப்போ உடனே அந்த மனிதர் காபுல் அஹ்பாருக்கிட்ட அவர்கிட்ட போய், அண்ணே எனக்கு சொல்லுங்கண்ணே, அது எந்த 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 வார்த்தை, அது அது எந்த இது அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். முஜே பத்தாயியே கே ஓ நாம் கோன் சா ஹே, எனக்கு சொல்லுங்க அது என்ன, அது அல்லாஹ்வுடைய திருநாமம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். அப்போ காபுல் அஹ்பார் அவர்கள் சொல்ல மறுத்து விட்டார்கள். அவங்க சொன்னாங்க, நான் உனக்கு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு பயம், அந்த பேருடைய பரக்கத்தை கொண்டு நீ ஏதாவது கேட்க முட கேட்கக்கூடாத ஏதாவது ஒரு துவாவை நீ அல்லாஹ் இடத்திலே கேட்டுவிட்டால் அது எனக்கும் ஆபத்தாகிவிடும், உனக்கும் அது பேர் ஆபத்தை ஏற்படுத்த காரணமாக ஆகிவிடும். அது தெரியாமல் உனக்கு இருப்பதே மேலானது. அப்படி சில விஷயங்களெல்லாம் தெரியாமல் இருக்கிற வரைக்கும் தான் நல்லது. தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அதுவே ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்கு காரணமாக ஆகிவிடும்.
ஏன்னா மனிதனுடைய தன்மைகள் அந்த மாதிரி. ஸோ அதனால் காபுல் அஹ்பார் அவர்கள் அதை சொல்ல மறுத்தார்கள். ஆனால் சூரத்துல் பகராவிலே அல்லாஹ்வினுடைய ஒரு திருநாமம் உண்டு. அதை சொல்லி அல்லாஹ் தாலா இடத்திலே கேட்டால் அல்லாஹ் உடனே அதை கபூல் செய். ஹஜ்ரத் அபூ உமாமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், உங்களுடைய சகோதரர், அதாவது அபூ உமாமாவை பற்றியே அவரே சொல்லிக்கிறார், உங்கள் சகோதரர் மனாமிலே கண்டார் ஒரு மனிதர், ஒரு மனிதர் இல்லை மக்கள் மனாமிலே கண்டார், மக்கள் இருக்கிறார்களே, ஒரு உயரமான மலையிலே ஏறுகிறார்கள். அந்த மலை உச்சியிலே பார்த்தால் ரெண்டு பச்சை பசுமையான மரங்கள் இருக்கின்றது. அந்த மரங்களிலே இருந்து சப்தம் வருகிறது. நீங்கள் சூரத்துல் பக்கராவை ஓதக்கூடியவரா, நீங்கள் சூரத்து ஆல இம்ரானை ஓதக்கூடியவரா அப்படின்னு சொல்லி அந்த மரத்திலே இருந்து சப்தம் வருகிறது. அப்போ மக்களிலே ஒருத்தர் அவர் கூறுகிறார், ஆமாம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த இரண்டு மரங்களும் தன்னுடைய பழங்களோடு அப்படியே குனிந்து அவர் இடத்திலே வருகிறது, தன்னுடைய கிளையிலே அவரை ஏற்றிக் கொள்கின்றது. பிறகு அது உயர்ந்து நிற்கின்றது. இப்படி ஒரு மனாம நான் கண்டேன் அப்படின்னு சொல்லி அபு உமாமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்படி கூறுகிறார். ஹஜ்ரத் உம்ம தர்தா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஒருத்தர் குரானை ஓதிக்கொண்டு இருக்கிறவர் ஒருத்தர் இருந்தார். குரானுங்கிறது பரிசுத்தமானது. குரான் ஓதுறவங்க எல்லாரும் அவங்க எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லா எல்லா ஃபீல்டுலேயும் தான் அடிக்கடி சொல்கிறது உண்டு. மக்கள் வந்து ஒரு தப்பான ஒரு கருத்து, ஓதுறவனுக்கு ஒம்பது சைத்தானாம் இது சொல்கிறாங்க. அது ஒம்பது சைத்தான் அப்படின்னு சொன்னால் அது என்னன்னு சொன்னால் ஒம்பது சைத்தான் சேர்ந்தாதான் கெடுக்க முடியும் ஓதுனவனை, ஒரு சைத்தானால் கெடுக்க முடியாது. ஆனால் என்ன இவங்க அர்த்தம் எடுத்துக்கிட்டாங்கன்னா இவன் ஒம்பது சைத்தான் வேலையை பார்ப்பான் போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டான். ஹஜ்ரத் உம்ம தர்தா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு குரானை ஓதியவர் ஒருத்தர் இருந்தார். அவர் தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரரோட சண்டை போட்டு கொலை பண்ணிட்டார். அப்போ கிசாசுன்னு ஒரு சட்டம் இருக்கிறது இஸ்லாத்தில். அண்ணன் நஃப்ஸ பின் நஃப்ஸ் வல் ஐன பில் ஐன் வல் உதுன பில் உதுன் வ சின்ன பி சின், அந்த ஆயத்தில் அது சம்பந்தமாக சொல்லப்பட்டு இருக்கிறது. உயிருக்கு உயிர்தான் கிசாஸ். ஸோ அந்த கிசாசின் அடிப்படையில் அவரும் கொல்லப்பட்டார். அந்த குரானை ஓதியவர் அவரும் கொல்லப்பட்டார். பாவம் பண்ணதுக்கு பாவத்துடைய தண்டனை அது கிடைத்தது.
குர்ஆன் ஷரீஃபுடைய ஒவ்வொரு சூறாக்களும் அவரை விட்டு சென்று விட்டது. ஆனால் அவரோடு சூரத்துல் பக்கராவும் சூரத்து ஆல இம்ரானும் இரண்டுமே அவரோடு இருந்தது, அவரை காப்பாற்றுறதுக்காக வேண்டி. ஆனால் அதுவும் எது வரைக்கும் அது வேலையை அது செய்யும். சூரத்துல் பக்கராவும் சூரத்து ஆல இம்ரானும் அது அதனுடைய வேலை வேலையை செய்யும். ஸோ ஒரு ஜும்மாவுக்கு பிறகு சூரத்து ஆல இம்ரானும் அவரை விட்டு சென்றது. பிறகு இன்னும் ஒரு ஜும்மா வந்தபோது ஒரு அசரீர சப்தம் வந்தது. நான் என்னுடைய முடிவை நான் மாற்றுவது இல்லை, நான் என்னுடைய அடியார்களின் மீது அநியாயம் செய்வதும் இல்லை. என்ன வாக்குறுதியோ சூரத்துல் பகராவை பற்றி சூரத்து ஆல இம்ரான் அது கிடைக்கும். ஆனால் அவருடைய பாவம் அது சூரத்து ஆல இம்ரானும் அவரை விட்டு போயிட்டு சூரத்துல் பக்கராவும் அவரை விட்டு போய்விட்டது. இப்படியாக அவருக்கு அடுத்து வேதனை அவருக்கு கொடுக்கப்பட்டது. இது மாதிரி பார்க்கும்போது அந்த ரெண்டு சூறாவும் சிபாரிசு செய்யும் தன்மை கொண்டது தான். ஆனால் மனிதன் பாவம் செஞ்சு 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 பாவத்துடைய உச்சகட்டத்துக்கு அவன் போயிட்டான்னு சொன்னால் சிபாரிசு பண்ணுறவங்க சிபாரிசு பண்ணாலும் உன் சிபாரிசுக்கெல்லாம் இவன் லாயக்கே இல்லை அப்படி தான் சொல்லப்படும், அதுதான் சொல்லப்படும். ஆனால் இந்த ரெண்டு சூறாக்களும் அல்லாஹ் கிட்ட பரிந்து பேசும். லாயத்த கல்லமூன இல்லா மனதினலஹு ரஹ்மான், யாருக்கும் திராணி இருக்காது அல்லாஹ்க்கு முன்னால் பேச. ஆனால் இந்த ரெண்டு சூறாக்கள் அல்லாஹ் தாலா இடத்திலே அது சிபாரிசு செய்யும். யசீத் இப்னு அஸ்வத் ஜர்ஷி ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த இரண்டு சூறாக்களையும் பகலிலே ஓதக்கூடியவர் நயவஞ்சகத்தனத்தில் இருந்து நீங்கியவர், இரவிலே படிக்கக்கூடியவர் இரவிலே நயவஞ்சகத்தனத்தை விட்டும் நீங்கியவர். ஹஜ்ரத் யசீத் அவர்கள் தன்னுடைய மாமூலாத் வசீஃபா அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, குர்ஆனை தவிர இந்த இரண்டு சூறாக்களையும் காலையில் மாலையில் ஓதுவாங்க அப்படி சொல்கிறார். ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், யார் இந்த இரண்டு சூறாக்களை இரவு நேரத்திலே படிப்பாரோ அவர் அல்லாஹ் தாலா இடத்திலே அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவராக அவர் எழுதப்படுகிறார் அப்படி சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லு. இதனுடைய சனது கொஞ்சம் முன்கத்தியாக இருக்கிறது, இருந்தாலும் சொல்கிறேன். புகாரி முஸ்லீமில் இருக்கிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு சூறாக்களையும் ஒரே ரக்காத்தில் ஓதி இருக்கிறாங்க. ஒரே ரக்காத். சூரத்துல் பக்கராவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை ஜுஸ்ஸு சூரத்துல் பக்கரா, அதுக்கப்புறம் சூரத் ஆல இம்ரான், ஒரே ரக்காத்தில் ரெண்டு சூறாக்களையும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி இருக்கிறார்கள். இன்னும் சில விளக்கங்கள் இருக்கிறது. ஏழு சூறாக்கள் சிறப்பு வாய்ந்த சூறாக்கள், அது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சனிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.